செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அருமையன் திருப்பி ஜெயக்குமார் அவர்களை சிறப்புரையாற்றி வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு தமிழ்நாடு கால்நடை விவசாய சங்கத்தின் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற வழக்கறிஞரும் நமது ஆருயிர் அண்ணனுமான தங்க சாந்தகுமார் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய கால்நடை விவசாய சங்கத்துக்கு ஒரு சட்ட வல்லுநர் இருக்கும்போதே இவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குதுன்னா, அவரு கூட நம்மளுடைய ஒவ்வொருடைய கால்நடை விவசாயிகளோட பிள்ளைகளும் படிப்பை முடிச்சிட்டு அவரோட சட்டப்படிப்பை படித்து அவருக்கு உறுதுணையாக இருந்தால் தமிழ்நாட்டில் நம்மளை அசைக்க எவனாலேயும் முடியாது. தயவுசெய்து ஒவ்வொரு கால்நடை விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருந்து கால்நடை விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்று என்னுடைய செங்கல்பட்டு மாவட்ட சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அடுத்தபடியாக.